இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம ஆப்பம் செய்யறதுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு சரிக்கு சரி எடுத்துருக்கிறேன். ஆப்பத்துக்கு எப்போவுமே வெந்தயம் நிறையா சேர்த்துறாதீங்க. வெந்தயம் சேர்த்திங்கன்னா செவந்து போயிடும், நல்லா இருக்காது. அதனால் நான் கொஞ்சம் பாருங்கள் இந்த அளவு தான் சேர்க்குறேன். இப்போ உளுந்து எடுக்கணும். இந்த ஒரு ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூனு நான் உளுந்து எடுத்துக்கிறேன். கையில் கொட்டினீங்கன்னா பாருங்கள் இந்த அளவு தான் இருக்கும், அவ்வளவுதான். இப்போ இதை சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊறணும். ஏன்னா அந்த அரிசி வந்து அவ்வளோ சீக்கிரம் ஊறாது. ஒரு அஞ்சு ஆறு மணி நேரமே ஊறணும். ஊறட்டும், கழுவிட்டு ஊற வச்சுருவோம். நான் அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு நாலஞ்சு கழுவு கழுவிட்டா பாருங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சாலாம் இருக்கட்டும். இப்போ அரிசி நம்ம ஊற வச்சு நல்லா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரமே ஆயிடுச்சு. இந்த அரிசி அவ்வளோ நேரம் ஊறினா தான் நல்லா ஊறும். இப்போ நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு ஒரு ரெண்டு கழுவு கழுவிட்டு அரிசி போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்லேயே நம்ம நல்லா கழுவிட்டா இன்னும் நல்லா கழுவ வேண்டாம். ஒரு ஒரு கழுவு கழுவுனா போதும். கிரைண்டரை கழுவி வச்சுருக்கிறோம், இப்போ இதில் போட்டுக்கலாம். கிரைண்டர்லேயே ஆட்டுருங்க. அரிசி கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி மிக்சியில் ஆட்டாதீங்க. இந்த அரிசி நல்லா அரைப்படாது. அதனால் கிரைண்டரில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு ஒரு மெயினான ஐட்டம் சேர்க்கணும், கொட்டை முத்து. இதை வந்து லைட்டாக அப்படி தட்டினீங்கன்னா இப்படி உடஞ்சிரும். இதை வந்து உள்ளே இருக்கிற அந்த விதை தான் நம்மளுக்கு தேவை. அந்த வெளியில் இருக்கிற ஓடு வேண்டாம். இதை எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பருப்பாக வந்துடும், எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு கொட்டை முத்து எடுத்துருக்கிறேன் ஆப்பத்துக்கு. அதுவும் வெயில் காலத்தில் நம்ம வந்து சரிக்கு சரி பச்சரிசி போட்டிருக்கிறோம். இந்த வெயிலுக்கு அதுக்கு இந்த பச்சரிசி நல்லா வந்து சூடு பிடிக்கும். அப்போ அந்த சூட்டுத்தன்மையை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக கொட்டை முத்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து கெடுதல் இல்லை, ரொம்ப நல்லது, குளிர்ச்சி தரும். விளக்கெண்ணெய் இதுலேருந்து தான் எடுக்கிறது. அதனால் கண்டிப்பாக இதில் வந்து நாலு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நல்லா அரையிட்டு கொஞ்சம் போல் அவுள் எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இதை தண்ணியை நிறுத்திட்டு இதையும் சேர்த்துக்கணும்.
கொஞ்சம் அரைஞ்சிட்டு இருக்குது. இதில் அவலை சேர்த்துக்கோங்க. அவளுக்கு பதிலாக நீங்கள் சாதம், பழைய சாதம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா அரைப்பட்டுருச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை அள்ளிக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் அள்ளிட்டோம். அள்ளிட்டு நல்லா கையை போட்டு கலக்கி வச்சுருங்க. உப்பெல்லாம் போட்டாச்சு. கலக்கி நம்ம எப்போவுமே இட்லி ஆட்டினா எவ்வளோ நேரம் புளிக்க வைப்போமோ அந்த அளவுக்கு புளிக்க வச்சுருங்க. இது வந்து நான் வந்து நைட்டு அரிசியை ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் ஆட்டி கலக்கி வைக்கிறேன். இப்போ வந்து ஒம்பது மணி. பச்சரிசி சேர்த்துருக்கனால சீக்கிரமாக புளிச்சிரும். ஒரு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம வந்து ஆப்பம் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அதை மூடி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவை ஆட்டி புளிக்க வச்சுருந்தோம். புளிச்சு வந்திருக்குது. எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு சட்னி அரைக்க போகிறேன். தேங்காயே இல்லாமல் தேங்காய் சட்னி. இப்போ வந்து தேங்காயெல்லாம் ரொம்ப ரேட்டு கூடும். அந்த மாதிரி டயத்தில் டக்குன்னு தேங்காய் இல்லாதப்போ இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வடைச்சட்டி வச்சு எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஃபஸ்ட்டு சட்னிக்கு நான் தாளிக்கிறேன். கடலூர் போட்டு தாளிச்சுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தண்ணி இதில் விட்டுக்கோங்க. இப்போ சட்னிக்கு தாளிச்சுட்டேன். இது இருக்கட்டும் ஒரு வாரமாக. லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க, ரொம்ப எண்ணெய் விடக்கூடாது. கடுகு உளுந்தம் பருப்பு லைட்டாக தான் போடணும், நிறையா சேர்த்தக்கூடாது. நல்லா செவந்ததும் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இத்தினோண்டு இஞ்சி, கொஞ்சமாக புளி, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிறணும். இது ரொம்ப வதக்கிடக்கூடாது, லைட்டாக தான் வதக்கணும். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா இவ்வளவு தான் வதங்கணும், இது ரொம்ப வதங்கிடக்கூடாது. அவ்வளவுதான். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி இப்போ இந்த அளவுக்கு வதக்கினதும் பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மேலே கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் போட்டு ஆற விட்டு அரைச்சிக்கணும். இப்போ மிக்சரில் நம்ம வச்சுருக்கிற இந்த பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழையும் போட்டுட்டு இப்போ அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். சும்மா சட்னி தாளித்து வச்சுருக்கிறோம், இப்போ அதை சேர்த்துக்கலாம். சட்னி ரெடி. தேங்காயே இல்லாமல் சட்னி ரெடி. செம்மையாக இருக்கும் இந்த சட்னி. நீங்கள் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த தேங்காய் இல்லாத டயத்தில் தேங்காய் வாங்கிட்டு வந்து தான் அரைக்கணும் அப்படிங்கிறதுல சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி. சட்னி ரெடி. இப்போ ஆப்பம் ஊற்றுறதுக்கு ஆப்பச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெயெல்லாம் தடவ வேண்டாம், சும்மா அந்த மாதிரி இப்படி தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிங்கன்னா வராது, சும்மா வெறும் இதை வச்சு தான் தடவி விட்றேன். இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த மாவில் ஆப்பச்சோடா எதுவுமே நான் போட மாட்டேன் எப்போவுமே. பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த தண்ணியாட்டம் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு கரண்டி எடுத்து அதில் வச்சுக்கோங்க. நல்லா தூக்கி இந்த மாதிரி அப்படியே வச்சு மூடி வச்சுருங்க. அடுப்பை குறைச்சே இருக்கட்டும். பாருங்கள் எப்படி வந்து நிற்கிறீங்க.
நல்லா எடுக்கிறதுக்கு நல்லா வருது பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஆப்பக்கல்லில் தான் ஊற்றணுமா, தோசைக்கல்லில் ஊற்ற முடியாதான்னு கேட்காதீங்க. இப்போ நான் தோசைக்கல்லையும் ஊற்றுறேன். தோசைக்கல்லில் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஆப்பத்துக்கு எப்போவுமே தண்ணி தெளிச்சுக்கோங்க. கல் காஞ்சதும் தண்ணி தெளிங்க. அப்போ தான் வந்து ஆப்பம் நல்லா வரும். அதில் இருக்கிற அந்த எண்ணெய் பசப்பெல்லாம் எடுத்துருங்க. நல்லா கலக்கி கலக்கி விட்டு ஊற்றுங்க. அப்படியே விட்டுட்டு நடுவே விட்டுட்டு இப்படி சுற்றி இழுங்க. இப்படி இழுத்துட்டு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா உப்பி வந்துருக்கு தோசைக்கல்லில். அதுவே எடுத்துக்க தானாங்க பாருங்க, வெந்த உடனே அதுவே தூக்கிக்கும். நம்ம எடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. பார்த்தீங்களா? பாருங்க, நல்லா இந்த மாதிரி உப்பி வரணும். சூப்பராக வந்திருக்கா? மாப்பிள்ளை சம்பா அது வந்து இந்த கலரில் தான் வரும். அதனால் என்னோட இந்த கலராக இருக்குதேன்னு நினைக்காதீங்க. கருப்பு கவுனி தான் ஃபுல்லாக கருப்பாகும். இது வந்து மாப்பிள்ளை சம்பாவோட இந்த கலர் தான் வரும். நீங்கள் எப்படி தான் சுட்டாலும். தேங்காயே இல்லாமல் ஒரு தேங்காய் சட்னி, சிக்கன் குருமா சூப்பராக இருக்குங்க. ரெண்டுக்கும் காம்பினேஷன் அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த தேங்காய் சட்னி அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் ரெண்டு மூணு வாட்டி அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டேன், செம்மையாக இருக்கும். அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு இதை அரைச்சி காட்டியிருக்கிறேன். சிம்பிளான சட்னி, ஆனால் டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்க, நம்ம எப்படி தான் வச்சுருந்தாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும், மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கணும் ஆப்பம். இப்போ நீங்கள் பிச்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள், உள்ளே இப்படி வரணும், ஓட்டை ஓட்டையாக. பாருங்கள், ஆப்பம்னா இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வரணும் நல்லா. இன்னும் வந்து நம்ம ஆப்பக்கல்லில் ஊற்றுனது பாருங்க, இப்படி இருக்கணுங்க ஆப்பம். நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி இருக்கும். ஆப்பக்கல்லில் ஊற்றினா நடுவில் வந்து இந்த மாதிரி அதுவே நம்ம என்ன தான் தேய்ச்சிட்டு விட்டாலும் அப்படியே நகண்டுக்கிட்டே உள்ளே வந்து கீழே வந்து நிறையா சேர்ந்துக்கும். தோசைக்கல்லில் ஊற்றும் பொழுது அவ்வளோ ஒன்றும் இருக்காது, கொஞ்சம் நேவலாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் எதில் வேணாலும் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு. இதுவும் தோசைக்கல்லில் ஊற்றினா தான். இங்கே பாருங்க, இப்படி அமுத்திட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோ சாப்பிட்டாங்க பாருங்க, இட்லி மாதிரி இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். பாருங்களேன், இப்படி இருக்கணுங்க ஆப்பம். எப்படி இருக்குது பாருங்கள். பிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரணும் ஆப்பம். உள்ள எல்லாம் நல்லா புல்லு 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 புல்லுன்னு வருங்களேன். இப்போ இதிலேருந்து நான் தொட்டு சாப்பிட்றேன். தேங்காயே இல்லாத தேங்காய் சட்னி அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தா சிக்கன் குருமா, சிக்கன் குருமா ரெண்டுக்கும் அள்ளி விட்டு நிற்குது, நல்லாயிருக்கு.